Hi hello friends, welcome to Renu's Online Enrollment. இன்னைக்கு Renu's Online Enrollment channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட பர்த் சர்டிஃபிகேட்டை எப்படி online இல் நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிறது. இந்த சர்டிஃபிகேட்டை நிறைய பேர் வந்துட்டு 19 கிட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, சர்டிஃபிகேட் இல்லாதனால நிறைய பேமெண்ட் கொடுத்து நிறைய பேர் வாங்குறாங்க. பட் அந்த பேமெண்ட்லாம் நம்ம கொடுத்து வாங்கணுங்கிற எந்த நெசசிட்டியும் இல்லை. நம்ம ஈஸியாக நம்மளே online இல் வந்துட்டு பர்த் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிடலாம். இது வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் டவுன்லோட் பண்ண முடியும். பட் ரெஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா உங்களால் சர்டிஃபிகேட்டை எடுக்க முடியாது. ரெஜிஸ்டர் பண்ணி மேபி சர்டிஃபிகேட் மிஸ் ஆயிடுச்சுன்னா அதை வந்து ஈஸியாக நம்மளே எடுத்துக்க முடியும், எத்தனை காப்பீஸ் வேணாலும். ஸோ அது எப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற வீடியோவை உங்களால் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை ஏதாவது வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே வரும், உங்களால் இன்ஸ்டண்ட்டாக தெரிஞ்சுக்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போனதுக்கப்புறமா கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்துட்டு TN urban அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த website க்கான லிங்க் தெரியலைனாலும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்க்குள்ளே போய் டேரெக்டாக அந்த லிங்க்குள்ளே ஓப்பன் பண்ணி போய்க்கோங்க. ஸோ இதுதான் அந்த பேஜ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேஜில் உங்ககிட்ட மேபி லாகின் இருக்குன்னா டேரெக்டாக லாகின் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட லாகின் இல்லைன்னா மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி ரெஜிஸ்டர் நியூ யூசருங்கிறத கிளிக் பண்ணி லாகின் பண்ணி போய்க்கோங்க. ஓகேவா? என்கிட்ட ஆல்ரெடி லாகின் இருக்குது. ஸோ நான் அதனால் டேரெக்டாக லாகின் கொடுத்து உள்ளே போகிறேன். ஸோ லாகின் கொடுத்து உள்ளே போய்க்கோங்க. ஸோ இந்த பேஜ் இப்படி தான் இருக்கும். இந்த சர்வீசஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து நம்மளோட ஓன் வீடாக இருக்கும் போது வீட்டோட டேக்ஸ் கட்டுறதா இருக்கட்டும், இல்லை வாட்டர் டேக்ஸ் கட்டுறதா இருக்கட்டும், எதுனாலுமே இந்த website இல் தான் நீங்கள் பண்ணணும். நான் உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட்டை பற்றின இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக இதில் சொல்கிறேன். இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு டேக்ஸ் ரெசிப்ட் எப்படி கட்டணும் அப்படிங்கிற டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த சர்வீசஸ் போயிட்டீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா பர்த் அண்ட் டெத் சர்டிஃபிகேட்னு வரும். இதில் பர்த் சர்டிஃபிகேட் மட்டும்தான் டவுன்லோட் பண்ண முடியும்னு சொல்ல முடியாது. மேபி 90ஸ்ல செத்து போயிருக்காங்க, 2000ல செத்து போயிருக்காங்க, அவங்களோட டெத் சர்டிஃபிகேட் வேணாலும் இதில் நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்க முடியும். மேபி நிறைய பேர் வந்துட்டு வாரிசு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு என்கிட்ட என்னோட தாத்தாவோட வாரிசு சர்டிஃபிகேட் வாங்க போகிறேன், பட் என் தாத்தாவோட சர்டிஃபிகேட் என்கிட்ட இல்லை, டெத் சர்டிஃபிகேட்டு, அதனால என்னோட வாரிசு வாங்க முடியலன்னா கவலையே தேவையில்லை. இதில் யூஸ் பண்ணி இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பர்த் சர்டிஃபிகேட் போகலாம்.
So print by birth certificate இதில் வந்து நீங்கள் எந்த இயர்லேருந்து எந்த இயர் வரைக்கும் எடுத்து பார்த்துக்க முடியும்னா 1910ல இருந்து 2017 up to years வரைக்கும் உங்களோட எல்லா ரெக்கார்ட்ஸுமே இந்த இதில் இருக்கும். ஸோ அது வரைக்கும் இருக்க எல்லாத்தோட பர்த் அண்ட் டெத் சர்டிஃபிகேட்டுமே இதில் நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதில் போய்க்கோங்க. நீங்கள் பிறந்தது வந்து எந்த முனிசிபாலிட்டி கீழே வருதுன்னு பார்த்து அதை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து சேலம் சிட்டி முனிசிபல் கார்பரேஷனுக்கு கீழே வரனால நான் சேலம்னு கொடுத்துக்கிறேன். ஸோ உங்களோட பர்த்டே டேட் என்னங்கிறத கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் வந்துட்டு எல்லா டீட்டெயிலும் ஃபில் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த்து ப்ளஸ் உங்களோட எந்த கார்பரேஷன்ஸ்க்கு கீழே அது ரெஜிஸ்டர் ஆகிருக்குங்கிறத மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும். வேறு எதுவுமே நீங்கள் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்ட்டாக இருக்கோ அந்த லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்னா தமிழ், english னா english. அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணுறது வந்து பர்த் சர்டிஃபிகேட்டாக இல்லை டெத் சர்டிஃபிகேட்டாங்கிறத வந்து பர்த் டைப்பில் பார்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து குழந்தைங்க பர்த் சர்டிஃபிகேட் இல்லாமல் நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்லேருந்து தத்து எடுத்திருப்பீங்க. அந்த தத்து எடுத்த குழந்தைங்களுக்கான சர்டிஃபிகேட்டுமே இதில் எடுத்துக்க முடியும். ஸோ இப்போ பர்த் டைப் வந்து பர்த்தாக இருந்தால் பர்த்துன்னு கொடுத்துருங்க, இல்லை அடாப்ஷனாக இருந்தால் அடாப்ஷன்னு கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்துட்டு பொண்ணா பையனா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதை கரெக்டாக கொடுத்ததுக்கப்புறமா மீதி எந்த டீட்டெயில் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் சர்ச் கொடுத்துருங்க. ஸோ சர்ச் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சேலமில் ரெஜிஸ்டர் ஆயிருக்க எல்லாத்தோட நேம்ஸும் இந்த மாதிரி உங்களுக்கு வியூ ஆகும். ஸோ இதில் வந்துட்டு மேபி சில குழந்தைங்களுக்கு நேம் கொடுத்துருப்பாங்க, சில குழந்தைங்களுக்கு நேம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அப்பா அம்மாவோட பேரை வச்சு உங்களோட காப்பி எதுங்கிறத நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கோங்க. ஸோ இதில் வந்துட்டு இதில் என் பேர் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் பேஜ் போகிறோம். செகண்ட் பேஜ் போயிட்டோம். ஃபார் இங்கே பாருங்கள், ரேணுகா தேவி செல்வராஜ் பிரேமாவதி எங்கள் அம்மாவோட பேர் கரெக்டாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னோட சர்டிஃபிகேட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ இந்த ரெஜிஸ்டர் காப்பியை நான் பிரிண்ட்டு கொடுத்துக்கிறேன். கொடுத்ததுக்கப்புறமா என்னோடய பேர் இப்படி தான் வரும். So print in preview in english னு கொடுத்துட்றேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பர்த் சர்டிஃபிகேட் வந்துருச்சு. இதில் எத்தனை காப்பி வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு போட்டு வச்சுக்கலாம். இதில் நிறைய விஷயங்கள் எக்ஸ்எக்ஸ்னு வரும். அதை வச்சு நீங்கள் ரொம்ப இன்னும் எக்ஸ்எக்ஸ்னு வருது ஏதோ ஃபில் ஆகாப்பில் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. அது ஆதார் கார்டு நம்பர். இப்போ வர எல்லாத்துக்கிட்டையும் ஆதார் நம்பர் இருக்கும். அப்போ ஆதார்லாம் கிடையாது தானே ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அந்த எக்ஸ்எக்ஸ்னு வந்திருக்கு. அதனால் ஒரு இஷ்யூவும் இல்லை. சீல் அண்ட் சிக்னேச்சரோட இந்த காப்பி உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் எத்தனை காப்பி வேணாலும் பாண்ட் ஷீட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இதே காப்பி தான் அவங்க வந்துட்டு அங்கே போய் ஒரு ஒரு காப்பிக்கு 500 1000 கொடுத்து வாங்கணுங்கிறல. அழகாக நம்ம வந்து online நம்மளே எத்தனை காப்பி வேணால் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஈஸியாக பர்த் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிட்டு பார்த்தீங்களா? இதுக்காக நீங்கள் எங்கேயுமே சுற்றி திரியணுங்கிற அவசியம் இல்லை. வீட்டில் நெட் உங்களோட ஓன் மொபைலில் கூட நீங்கள் பண்ணிக்க முடியும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லாருக்குமே thank you so much. நம்ம சேனலை மறக்காமல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.